இந்த ஃபித்னா நிறைஞ்ச காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் பெரிய ஒரு ஃபித்னா, பெரிய ஒரு சோதனை என்னவென்றால் பல விஷயங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று social media, YouTube, WhatsApp, Instagram, Twitter, இது போன்ற இது எல்லாம் ஒரு சோதனை, ஒரு பெரிய ஃபித்னா. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு பல மக்கள் தன்னுடைய வாட்ஸ்அப்புடைய ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாகிராமுடைய ஸ்டேட்டஸில் சில விஷயங்கள் வைக்கிறார்கள். தவறான விஷயங்கள், உதாரணத்துக்கு படங்களுடைய சீன்ஸ், இது மாதிரி விஷயங்கள் வைக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் இது என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்ப்போம் வாருங்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உங்களுடைய பட்டியல் அல்லாஹ் தஆலா தனித்துவப்படுத்தி கூறுகின்றான், தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹூன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ், நீங்கள் நல்லதை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு வருகிறீர்கள். இன்னைக்கு பார்க்கின்றோம் பல பேர் தன்னுடைய ஸ்டேட்டஸில் என்ன பாட்டு வைக்கிறார்கள், மியூசிக் வைக்கிறார்கள். உண்மையான முறையில் நாம் பார்த்தோம் என்றால் தன்னுடைய ஸ்டேட்டஸ் அவர் காண்பிக்கிறார்கள். ஒரு நாம் பார்க்கின்றோம் ரீல் மட்டும், ரீல் கிடையாது, அது ஒரு வீடியோ கிடையாது, நான் எப்படியாப்பட்டவன் பாருங்கள் என்று காண்பிக்கிறார்கள். இரண்டாவது விஷயம், நாம் நன்மை வை நன்மையான விஷயங்கள் வைக்கின்றோம் என்றால் அதற்கான முழுமையான நன்மை கிடைக்கும். நாம் தவறான விஷயங்கள், படங்கள், இப்படியாப்பட்ட விஷயங்கள் வைக்கிறோம் என்றால் முழுமையான பாவம் நம்மளுக்கு கிடைக்கும். எத்தனை பேர் பார்க்கிறார்களோ அதற்காக தவிர்த்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு இஸ்லாத்துடைய விஷயங்கள், இறைவனை இறைவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய விஷயங்கள் வைப்பதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.